வணக்கம். அன்புள்ள எருவஜோர குலத்தவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பூஜை வந்து மிக சிறப்பாக நமது கோயிலில் அந்த சிவராத்திரி நன்னாளை முன்னிட்டு ஒரு நல்ல தகவலுங்க. இல்லை, நமது குலதெய்வம் ஸ்ரீ வீரதிம்மம்மன் மற்றும் முருகன் வள்ளி தேவயானை போன்ற வந்துங்க உற்சவமூர்த்தி சிலைகள் இறைவன் திருவருள் கூடி உள்ளதுங்க. நாம வந்து அந்த சிலைகளுக்கான ஆரம்பகட்ட வேலைகளை இந்த சிவராத்திரி நன்னாளில் துவங்க இருக்கிறோம்ங்க. சிலைகளுக்கான பொருட்கள் தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை போன்ற பொருட்களை வந்து நம்ம எல்லாருமே கொடுக்கலாமுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள் இதெல்லாம் நம்ம கொடுக்கலாமுங்க. தங்கமாகவும் கொடுக்கலாம், வெள்ளியாகவும் கொடுக்கலாம். இதற்கு பொருளுதவியும் தேவைப்படுதுங்க. சிலைகளுக்கான ஸ்பான்சர் உபயதாரர்களும் வரவேற்கப்படுகிறார்களுங்க. இப்போ நீங்கள் ஒரு சிலை வந்து உங்களுடைய உபயோகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீரதிம்மன் சந்தானமூர்த்தி நீங்களாக முருகன் வள்ளி தெய்வானை வந்து உபயதாரர்கள் இருக்கிற பண்ணிக்கலாங்க. வீரதிம்மனும் சந்தானமூர்த்தியும் பொதுவாக பண்ணுறதுங்க. முருகன் வள்ளி தெய்வானை விநாயகருக்கு மட்டும் நீங்கள் தாராளமாக உபயதாரர்கள் வரவேற்கப்படுகின்றனர். அதனால் வந்து தங்களுடைய விவரங்களை தெரிவிங்க, தங்களுடைய நன்கொடைகளை வாரி வழங்குங்க. வரும் கார்த்திகை தீபத்திற்குள்ளார நாம் வந்து இந்த சிலைகளை நம்ம சாமிக்கு சமர்ப்பிக்கணுங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணா, வச்சிடலாமாண்ணா?
ஆ, வச்சிருங்க.